முஸ்லிம்ல ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்தாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ்ல மனிதனுக்கு அவனது செல்வத்தில் எது அவனுக்குரியதாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அதில் ஒன்றாக தர்மம் செய்து மிச்சப்படுத்தியதையும் தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, அதனுடைய அர்த்தம் என்ன, புரிந்து கொள்ள முடியலையே அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து முஸ்லீமில் மட்டும் இல்லாமல் நசாயி உள்ளிட்ட மற்ற நூற்களையும் கூட உண்டு. என்ன அந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்குன்னா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அல் ஹாக்கு முத்தகாசூர் என்ற நூற்றி இரண்டாவது அத்தியாயத்தை ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் அப்துல்லா இப்னு அஷக்கீர் ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டு வராங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யகூல் இப்னு ஆதம் மாலி மாலி, ஆதாமுடைய மகன், அதாவது மனுஷன் வந்துட்டு சொல்கிறான் எனது செல்வம் எனது செல்வம், எதை எடுத்தாலும் அப்படி சொல்கிறான் இல்லையா, எனது செல்வம் எனது செல்வம். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க எனது செல்வம் எனது செல்வம் சொல்லி மனுஷன் சொல்கிறான். கால வஹல்லக யா இப்னு ஆதம் இன் மாலிக் இல்லா மா அகல்த ஃபஅஃப்னைத் அவ் லபிஸ்த ஃபஅப்லைத். எதை எடுத்தாலும் எனது செல்வம் எனது செல்வம் சொல்கிறான் இல்லையா, அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆதாமுடைய மகனே நீ உண்டு கழித்ததையும் உடுத்தி கிழித்ததையும் அப்படின்னு ரெண்டு விஷயம் சொல்லிட்டு மூன்றாவது சொல்றாங்க. இந்த ரெண்டையும் நான் வந்துட்டு விளக்க வேண்டாம், அது ஏற்கனவே உங்களுக்கு புரிஞ்சிட்டுன்னு சொல்றீங்க, எல்லாத்துக்கும் விளங்கிடுது. நான் மூன்றாவதா வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதா என்ன இடம் பெற்றிருக்குனாக்கா, அவ் தசத்தக்த ஃப அம்தைத், இதனுடைய மொழிபெயர்ப்பு தான் வந்துட்டு நீங்களும் பயஞ்சிருக்கிறீங்க. நம்ம பார்த்த வரைக்கும் ரஹமத் அறக்கட்டளை இப்படி தான் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கிறாங்க. அது என்னன்னா, தர்மம் செய்து மிச்சப்படுத்தியையும் தவிர உனது செல்வத்தில் உனக்குரியது எது என்று கேட்டாங்க அப்படின்னு சொல்லி இருக்கு. ஆனால் இது வந்துட்டு ஒரு சரியான ஒரு மொழிபெயர்ப்பு கிடையாது. இது புரிந்து கொள்வதற்கும் சிரமம். அது அந்த ஹதீஸினுடைய நோக்கத்தையே வந்துட்டு அது திசை திருப்பக்கூடியதாக இருக்கிறது. என்ன அப்படின்னாக்கா, இந்த ஹதீஸினுடைய ரெண்டு மொத்தம் மூணு விஷயம் சொல்லப்படுது இல்லை, அது ரெண்டு விஷயம் என்ன தெளிவாக விளங்கிறது. என்னது, ஒன்று வந்து நீ உண்டு கழித்தது, நீ சாப்பிட்டேன்னா அது உன்னோட அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, நீ அனுபவிச்சுட்ட. ரெண்டாவது உடுத்தி கிழித்தது, நீ ட்ரெஸ்ஸு போடுற யூஸ் பண்ணி அது வெளுத்து கிழிஞ்சா போயிருச்சு, அதுவும் நீ அனுபவிச்சுட்ட, முடிஞ்சிருச்சு. இந்த மொழிபெயர்ப்பின் பிரகாரம் வந்துட்டு மூணாவது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தர்மம் செய்து மிச்சப்படுத்தியது தவிரனா அர்த்தம் இல்லாமல் போயிடுது. தர்மம் செஞ்சாச்சு, மீதி இருக்கிற காசு என்கிட்ட இருக்கு, அது வந்து மனுஷனுக்கு சொந்தமானதுன்னு நபிசுவசம் சொன்னாங்கன்ட்டு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கு. இது தவறாச்சே, ஹதீஸினுடைய அடிப்படையே அடிப்படையே தகர்க்கக்கூடியதாக இருக்கிறது. எது வந்து மிச்சம் இருக்கோ அந்த நிலையில ஒருத்தர் மவுத் மவுத்தாயிரலாம்ல, அதுக்கு எதிராக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் சொல்றாங்க. அனுபவிச்சு முடிச்சதை பத்தி சொல்லிட்டு வரும்பொழுது முதல் ரெண்டு அனுபவித்து முடிச்சதை சொல்றாங்க, மூணாவது மட்டும் தர்மம் செஞ்சுட்டு மிச்சப்படுத்தி வச்சிருக்கிறீல்ல, அது உனது செல்வத்துல உனக்குரியதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கொஞ்சமாச்சும் அர்த்தம் இருக்கிறதா? அது மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது அந்த இடத்துல வந்துட்டு தவறு ஏற்பட்டு இப்ப ஏற்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல எப்படி அது சரியாக மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றால், அந்த அந்த பகுதிக்கு வந்துட்டு மறுமைக்காக அது வந்துட்டு பிராக்கெட்ல போட்டுக்கலாம். ஆனா அதனுடைய நேரடி அந்த இடத்துல என்ன மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றால், தர்மம் செய்து ஏற்கனவே நாம் முற்கூட்டி அனுப்பிவிட்டது அல்ல, சரியான மொழிபெயர்ப்புனா அதாவது ஃபார்மலா சொல்லணும் அப்படின்னாக்கா, தர்மம் செய்து மறுமைக்காக சேமித்ததை தவிர உனது செல்வத்தில் உனக்கு உரியது எது என்றுதான் அந்த இடத்துல மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டுமே தவிர, தர்மம் செய்து மிச்சப்படுத்தியது அப்படிங்கிறது வந்துட்டு அது தவறான ஒரு மொழிபெயர்ப்பாக இருக்கு. மூலத்துல உள்ளதுக்கும் மாற்றமா இருக்கு. அம்தைத் அப்படிங்கிறதான் அந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டதா இருக்கிறது. ஏற்கனவே நம்ம வந்துட்டு தர்மம் செஞ்சு நம்மளுடைய நன்மையை வந்துட்டு ஏற்கனவே பார்சல் செஞ்சு அனுப்புறோம்ல, ஏற்கனவே நம்மளுடைய நன்மை செஞ்சுறோம், தர்மம் செஞ்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய அந்த நன்மையை முற்கூட்டியே நாம மறுமைக்காக சேமிச்சு வச்சிடறோம், அனுப்பி வச்சிடறோம். அந்த ஒரு கருத்தை சொல்வதற்காக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்களே தவிர இந்த மொழிபெயர்ப்பில் உள்ளதை போல தர்மம் செய்து மிச்சப்படுத்தியதும் தவிர அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம் கிடையாது. அங்கே ஒரு தவறு ஏற்பட்டிருக்கிறது. அதை வந்துட்டு அந்த மொழிபெயர்ப்பு செய்தவர்களுக்கு அந்த விஷயத்தை எடுத்து நம்ம சொல்வது சிறந்ததாக இருக்கும். அவங்களிடத்திலும் தெரியப்படுத்தலாம். அந்த இடத்துல தவறு தான் நிகழ்ந்திருக்கிறது. தர்மம் செய்து மறுமைக்காக, மறுமைக்காக வேணா பிராக்கெட்ல போட்டுக்கலாம். இன்னும் அரபி வாசிக்கக்கூடியவங்க வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் யாரும் விளக்க வேண்டாம், அது படிக்கும் பொழுது அவங்களுக்கு புரிஞ்சிடும். தமிழ் மக்களுக்குங்கும் பொழுது தர்மம் செய்து பிராக்கெட்ல மறுமைக்காகன்னு சொல்லி சேமித்ததையும் தவிர உனது செல்வத்தில் உனக்குரியது என்று தான் நபி சொல்றாங்க. இது விளங்கிருது இல்லையா உங்களுக்கு? தர்மம் செஞ்சுட்டு நம்ம ஏற்கனவே நம்மளுடைய நன்மை நம்ம அல்லாஹ்விடத்துல நம்ம என்ன செஞ்சிடறோம், அனுப்பி வச்சிடறோம், பதியப்பட்டுருது. இதுதான் உனக்குரியதா இருக்குது செல்வத்துல அப்படின்ற ஒரு கருத்துல தான் இதுவும் மூன்றாவது அனுபவித்தது தான், அதாவது முடிந்து விட்டது தான். அதை பத்தி தான் சொல்றாங்களே தவிர இந்த மொழிபெயர்ப்பு நீங்க பதிஞ்சிருக்கீங்கல்ல, அது வந்துட்டு ஒரு தவறானதாக கவனக்குறைவுல அந்த மாதிரி செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் வந்துட்டு உங்களுடைய கேள்விக்கான பதில். இந்த பதிலை அளித்தவர் இம்ரான் கோவையிலிருந்து.